இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இங்கே பரிசுத்த ஓய்வு நாள். இந்த ஓய்வு நாளில கர்த்தரை நாம் தேடும் பொழுது என்ன நன்மை வரும் என்று சொல்லி தாவீதினுடைய சங்கீத பகுதியிலிருந்து ஒரு வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். சங்கீதம் 26 8ஆம் வசனத்துல இவ்வண்ணமாய் தாவீது சொல்கிறார், கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். தாவீதினுடைய உயர்வின் ரகசியம் என்னென்று சொல்லி பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவன் எப்பொழுதும் ஆலயத்தை நேசிக்கிறவனாய் இருக்கிறான். வாருங்கள் ஆலயத்துக்கு போவோம் என்று சொல்லும் பொழுது தாவீது எப்பேற்பட்ட காரியத்தில் நின்று கொண்டிருந்தாலும் அவன் உடனே இறங்கி வந்து அவன் ஆலயத்துக்கு செல்கிற மனிதனாய் இருக்கிறான். அப்ப அவனுடைய உயர்வு, அவனுடைய ஆத்துமாவும் அவனுடைய இருதயமும் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் ஆலயத்துல. முதல் முறையாக ஆலயத்தை கட்டும்படியாக தாவீது விரும்பினான். ராஜாக்கள் வந்தார்கள், நியாயாதிபதிகள் எழும்பினார்கள், யாரும் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி ஒரு வாஞ்சை இல்லை. அதனாலதான் அவன் யாருக்கும் கொடுக்காத ஒரு ஸ்தானத்தை தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்திருந்தார். காரணம், ஆலயத்தின் மேல அவனுக்கு அவ்வளோ ஒரு விருப்பம், அவ்வளோ ஒரு வாஞ்சை, அவ்வளோ ஒரு ஆசை. அதைதான் இவ்வண்ணமாய் இந்த 26ஆம் சங்கீதத்துல சொல்கிற, கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். அந்த வாஞ்சை அவனுக்கு இருந்தது. ஆலயத்துக்கு எப்ப போவோம், ஆராதிப்போம், எப்ப கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம் என்கிற ஒரு வாஞ்சை தாவீதுக்குள்ள இருந்தது. அன்பு தேவ ஜனமே, இந்த நாளில் ஆலயத்துக்கு போகாத ஜனங்கள் ஏராளமா பெருகி கொண்டிருக்கிறாங்க. ஆனா நாம் அப்படி அல்ல. ஆலயத்தை நோக்கி பயணிப்போம், ஆலயத்தில் வாஞ்சையாய் இருப்போம். கர்த்தர் நம்முடைய வாஞ்சைகளை எல்லாம் நிறைவேற்றி நமக்கு வரவேண்டிய நன்மைகளை கர்த்தர் நிச்சயம் அந்த நாளில அவர் வெளிப்படுத்தி கொடுப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, தாவீது ஆலயத்தின் மேல வாஞ்சையா இருந்தார் என்பதை வேத வசனங்கள் மூலியமா நாங்கள் அறிந்திருக்கிறோம். தகப்பனே ராஜா, நீங்க தங்கி இருக்கிற ஆலயத்துல தகப்பனே ராஜா, ஒவ்வொருவரும் வந்து வாசம் பண்ணும்படியாக, ஒவ்வொருவரும் உங்க நாமத்தை உயர்த்தும்படியாக கர்த்தர் நீர் கொடுத்த கிருபைகளை ஒருவரும் போக்கடிக்காதபடி ராஜா, கிருபை பெற்ற ஜனங்களும் ஆலயத்தை நோக்கி வந்து உடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்று உன் நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க ராஜா. நன்மைகள் வெளிப்படட்டும், தொடர்ந்து ஜனங்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.